அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நீங்கள் விரும்பக்கூடிய தெய்வங்கள், தேவதைகள் மற்றும் யட்சினிகளை நினைத்த மாத்திரத்திலேயே உங்கள் முன்பாக ஆகர்ஷணம் ஆகச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த ஆகர்சன மையை பயன்படுத்தி எவ்வாறு பலன் பெறலாம் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த காணொளியை பார்த்து பயன்பெறுங்கள். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஆகர்ஷணம் என்றால் நமக்கு விருப்பமான தெய்வங்களையோ தேவதைகளையோ வசியம் செய்ய நினைக்கின்ற யட்சினிகளையோ அழைப்பது என்று பொருள். இவ்வாறு நீங்கள் விரும்பக்கூடியவர்களை உங்கள் கண் முன்னாலே வரச் செய்யக்கூடிய சக்தி வாய்ந்த மை தயார் செய்ய சிறுமுன்னை வேர், சிறுமுன்னை மூலிகை, கட்டுக்கொடி மூலிகை, வெள்ளை விஷ்ணுகிராந்தி மூலிகை, ஆனை வணங்கி மூலிகை, பனைத்தாங்கி மூலிகை, கட்டுக்கொடி மூலிகை, பொன் முசுட்டை மூலிகை, வெள்ளருக்கன் மூலிகை, சிறு புன்னை மூலிகை ஆகிய மேற்கண்ட அனைத்து மூலிகைகளுக்கும் முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு ஒவ்வொரு மூலிகைகளுக்கும் உண்டான நல்ல நாளில் காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து உரிய படையலை வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை முறைப்படி சொல்லி இந்த மூலிகைகளை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து மேற்கண்ட அனைத்து மூலிகைகளின் வேர்ப்பகுதிகளை மட்டும் முறையாக எடுத்து இவற்றை நன்றாக உலர்த்திய பிறகு தீயில் கருக்கி எடுத்து வைத்துக்கொண்டு இதனுடன் குளித்தைலம், குங்குமப்பூ, புனுகு, பச்சை கற்பூரம், கஸ்தூரி, கோரோசனை இவைகளை ஒன்றாக சேர்த்து கல்வத்திலிட்டு தொடர்ந்து மூன்று ஜாமும் அரைத்து வெள்ளிச்சிமிழில் பத்திரப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும்.
இந்த மையை பயன்படுத்தக்கூடிய நபர் எப்பொழுது எந்த தெய்வத்தை, தேவதையை அல்லது யட்சினியை உங்கள் முன்னால் வரவழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த நேரத்தில் சிறிதளவு எடுத்து உங்களுடைய முன்னெற்றியில் வைத்து அழைக்க வேண்டிய தெய்வம், தேவதை அல்லது யட்சினிகளின் பெயரைச் சொல்லி முறைப்படி மந்திரங்கள் கூறி படையலிட்டு அழைக்கும் பொழுது நீங்கள் நினைத்த தெய்வம், தேவதை அல்லது யட்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கும். இந்த முறையை பயன்படுத்தி அனைத்து சித்திகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் தொடர்ந்து இருபத்தோரு நாட்கள் இல்லற வாழ்க்கையில் ஈடுபடாமலும் மது, புகை மற்றும் மாமிசம் இவைகளை தவிர்த்தும் இந்த பூஜையை செய்ய வேண்டும். இருபத்தோரு நாட்களும் உங்களுக்கான உணவினை ஒருவேளை மட்டும் தெய்வத்திற்கு வைக்கக்கூடிய படையலாக சமைத்து நீங்கள் மட்டுமே சாப்பிட வேண்டும். பிறருடைய கையினால் சாப்பிடாமல் ஆகர்சன மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு முறை என்ற வகையில் இருபத்தோரு நாட்களும் முறைப்படி படையல் வைத்து தொடர்ந்து மந்திரங்களை சொல்லி மையை சக்தி வாய்ந்ததாக மாற்றிக்கொண்டு பிறகுதான் இந்த மையை நீங்கள் உபயோகம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது நீங்கள் நினைத்த தெய்வம், தேவதை அல்லது யட்சினி உங்கள் முன்னால் கண்டிப்பாக ஆகர்ஷணம் ஆகும். இந்த முறையில் மை தயார் செய்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மை தேவைப்படக்கூடிய அன்பர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.